அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கு? இதில் ஒன்றும் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க? வந்து உள்ளார உட்காந்துட்டாங்க. ஆக்சுவலாக இதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வேறு யாரும் போய் முட்டை போட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி இதில் வந்து இந்த வாத்து தான் முட்டை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய முட்டை ஒன்று இருந்துச்சு, ஒன்று சின்ன முட்டை. இது நல்லாவே தெரியுது, ஏதோ ஒரு நாட்டுக்கோழி முட்டை தான். எது போட்டுச்சுன்னு தெரியல. ஒன்று அந்த கருப்பு போட்டிருக்கும்னு நினைக்கிறேன், பெரிய கருப்பு. அதுதான் நல்லா மூஞ்சிலாம் செவந்துருந்துச்சு. அது போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இது உள்ளார வந்து உக்காந்துருச்சு. இவ்வளோ நேரம் வெளியே இருந்துச்சு. நான் ஏதாச்சும் மார்க் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளார வந்து உக்காந்துட்டா. சரி உக்காந்துக்கிட்டோம். கரெக்டாக ஸ்பேஸ் வந்து கரெக்டாக மாற்றி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல, ஆளே காணா. இதா இவங்கள தான் காணான்னு தெரியும். நான் வந்துட்டாவ. இதுக்கு வந்து வாத்துக்கு இன்னொரு 2-3 வாத்து வாங்கி விடலான் இருக்கேன். பொட்டை வாத்தாக வாங்கி விடணும். ஆண் வாத்து வாங்கினா இவங்க ரெண்டு பேருமே ஆண் தான். அது ஃபீமேலு, இது ரெண்டுமே மேலு. ஸோ அதுதான் முட்டை போடுதுன்னு நினைக்கிறேன். சரி போடட்டும். கோழிங்கெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. எல்லாரும் ஹாயாக வெயிலுக்கு எப்படி குளிர் காயிறானுங்க பார்த்தீங்களா? இங்கே ஒருத்தன், இந்த இங்கே ஒருத்தன், இங்கே இவ்வளோ காணோம். இங்கே தான் நான் சுற்றிக்கிட்டு கிடந்தா. ராக்கி எங்க? நல்லா அப்படி ஜம்ஜாடாக படுத்துருக்கானு. ஏய் செருப்பு போட்டு. ஸோ மணி 3:45 ஆச்சு. போய் ஆட சுட வேண்டியதுதான். போங்க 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 போங்க, எல்லாம் போங்க, உள்ளே போங்க, போங்க, உள்ளே போங்க. போ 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 போ, டைம் ஆச்சு, நான் கடை கிளம்பணும். அடிங்க பிடிக்காத முடிச்சது. நான் வரேன், அங்கிட்டு வரேன். இப்படி வந்தால் தானே நீங்கள் ரவுண்டு போட்டுறீங்க. டடக் டடக் புடக்.
அம்மா, இங்கே ஒரு பாறை ஒன்று இருந்துச்சு, அதை காணாமே. இங்கே இருக்கு. நம்ம தான் மாட்டி வந்துட்டோம். ஓடு ஓடு ஓடு. வாத்துங்க கூட உள்ளே போயிடுச்சு. உங்களுக்கு என்ன? ஓடு ஓடு ஓடு. டேய் போடா டேய். சார், அது சின்ன கோழி, சின்ன சார் பாவம், சின்னவன், யாரும் அவருக்கு ஜோடி இல்லை, அதனால் சோலோவாக இருக்கார். இவர் தான் வந்து ஒருத்தவங்க வந்து அடையில் உக்காந்துருக்காங்க. இன்னும் வந்து 3 பேர்த்த வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. பொர்றா, இந்த பேட்ச்லேருந்து இறக்குறது உனக்குடா இன்ஷா அல்லா. ஸோ இந்த கோழி, இந்த கருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு தான் வந்து முட்டை போட்டிருக்குங்கிறது ஒரு இது கெஸ். ஏன்னா காலையில் வந்து அம்மா சொன்னாங்க, மேலே ஃபுல்லாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அங்கே வந்து இடம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னாங்க. ரெண்டாவது அதுதான் நல்லா மூஞ்சிலாம் சிவப்பாக இருக்குது, நல்லா கலையாக இருக்குது. இன்னும் இது வந்து முட்டைக்கு வரல. இந்த மஞ்சள் இது எப்போ முட்டைக்கு வந்து எப்போ முட்டை போட போகுதுன்னு தெரியல. ரொம்ப நாளாச்சு முட்டை போட்டு. வாடாடே வேறு எல்லாம் ஆளுங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. போ உள்ள. ஆ போங்க போங்க போங்க. எங்கடி வர இல்லை, சரி உள்ளார ஓடு ஓடு, போ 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 போ. இந்த இவனுங்க பண்ணுற போடு, போடா உள்ளார. அவ தான் அமைதியாக உட்காந்துக்கிறா. ஆம்பளை பசங்க நீங்கள் பண்ணுற ராவடி இருக்கே. போ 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 போ. இவ என்ன பண்ணுறா? பக்காவாக உட்காந்துருக்கு, ஒரு முட்டை கூட வெளியே இல்லை. நீட்டாக பேக் பண்ணி அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. ஓகே, இதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் முட்டை போடுறது இங்கிட்டு வந்து போட்டுரும், பிரச்சனை கிடையாது. இவன் வரான். போ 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 போயிரு, வராதிங்க. குச்சி இருக்குல்ல. ஆ ஆ போ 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 ஓடு, வராது போ. ஸோ இதோட முட்டை இங்கே வச்சுருக்கேன். நல்லா ஒரு டார்க் கலரு கீழே போட்டிருக்கு. சின்னதாக தான் இருக்குது முட்டை. கண்டிப்பாக இது நாட்டுக்கோழி முட்டை தான், டவுட் இல்லை.
ஃபஸ்ட்டு போட்டது வந்து வாத்து முட்டை, அது கன்ஃபார்ம். அந்த இவ போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ இவ மாதிரி இன்னொரு நாலஞ்சு பொட்டை வாத்து வாங்கி விட்டோன்னு வச்சிங்களேன். வாத்து முட்டை வந்து வீட்டுக்கு பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு மாற்றிட்டு. ஏய் நீ எங்கடி வெளியே நிற்கிற? இவ்வளோ பாருங்க, நான் எல்லாம் உள்ளார வந்துட்டேன்டா பார்த்தா இவ வெளியே நிற்கிறா பாருங்க. வாடி இவ்வளோ வாடி, வா, எங்கே போகிற, வா இங்கிட்டு. இவனுங்க பண்ணுறா அப்படி இருக்கு. போ, இப்போ எப்படி வருவ, இப்போ எப்படி வருவேன்னு கேட்குறேன். வா வா, வாடி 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 வாடி, உள்ளே போடி, போ உள்ள போ. எல்லாம் வந்துட்டாங்கன்னு பார்த்தா இவ வெளியே நிற்கிறா. இதுவும் வந்துடும்னு நினைக்கிறேன். அடுத்தது மேபி நெக்ஸ்ட்டாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். லைட்டாக இப்போ தான் மூஞ்சிலாம் செவக்குது. ஸோ ஃபேஸில் டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஏறு உள்ளார ஏறு ஏறு, என்னமோ ஏற தெரியாத மாதிரியே தான் நடிப்பா. நல்லா ஃபேஸு செவப்பா செவந்து தான் இருக்குது, நல்லாவே செவந்து இருக்குங்க. அப்படின்னா யார் இதுதானா இல்லை வேறு யாருமா? கருப்பி தான் நினைக்கிறேன். கருப்பு தான் முட்டை போட்டுருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா மெமரி எதுவும் ஸ்டோர் ஆக மாட்டேங்குது. மெமரி கார்டு போட்டு வேஸ்ட்டு. நல்லா மூஞ்சி சிவப்பாக இருக்குது. இன்னும் கேற ஆரம்பிக்கல. ஆமாம், கேறணும். கேறினா தான் வந்து அடுத்த முட்டைக்கு வருது போகுதுன்ற அர்த்தம். சரி, பாட்டா, பாய்.